ஹலோ காய்ஸ், ஐயனார் துணையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சோழன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காயத்ரி வீட்டுக்கு போக போகிறாங்க. ஏன்னு சொன்னால் காயத்ரி இதையே நினச்சி கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட ஏதாவது கதைச்சு அவங்கள கொஞ்சம் ஆறுதல் படுத்தலாம், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் இந்த மாதிரி பண்ணனான்ற மாதிரி வந்து சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. சரி என்று சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு இடத்துக்கு வாங்கோ, நான் வந்து உங்களை சந்தித்து கதைக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன கதைக்க போகிறீங்க, இனி கதைக்கிறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து காயத்ரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தயவுசெய்து மேலே வந்து கோவப்படாதீங்க, முதல்ல வந்து அழாதீங்க, அழாமல் கதைங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன சொல்ல போகிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நேரவே உங்களை சந்தித்து கதைக்கிறேன், தயவு செய்து வாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி காயத்ரி வந்து போகிறாங்க. சோழன் வந்து ஒரு பீச்சில் சந்தித்து காயத்ரியோட வந்து கதைக்கிறாங்க. கதைக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுது, ஆனால் அவங்க வந்து என்னோட சேர்ந்து வாழலை, அவங்க வந்து டிவோர்ஸ் எடுத்துகிட்டு போகணுமாண்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக அவங்க தன்னோட வந்து சேர்ந்து வாழணுமன்றக்காக தான் இந்த மாதிரி பொய் சொன்னான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்னங்க விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சனான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நான் ஒன்றும் விளையாடலை, உங்களை ஏமாற்றணுமென்று நினைக்கல, நீங்கள் இந்தளவு தூரம் சீரியஸாக இதை எடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது தானே நான் உங்களை பார்த்து இப்படி கதைச்சேன், அதனால் அவங்க இனியாவது வந்து தன்னோட கதைப்பங்க, சேர்ந்து வாழுவங்கன்னு நான் நினைச்சேன்ற மாதிரி வந்து சோழன் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணதை மன்னிக்கவே முடியாதுங்க, இப்படியெல்லாம் யாராவது பண்ணுவாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எங்க நான் அப்படி என்னங்க பண்ணினேன், நான் வந்து உங்களை லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன், அதுவும் ஒரு கொஞ்ச நாள் தானே நடித்தேன், அதுக்கிடையில் நீங்கள் ஏங்க இவ்வளோ தூரம் நம்பினீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியுமா, நம்புகிற மாதிரி தானே நீங்கள் முகத்தை வச்சுருந்தீங்க, நம்புகிற மாதிரி தானே உங்களோட பேச்செல்லாம் இருந்துச்சுது, நான் அதனால தான் நம்பினேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்க ஒரு தடவையாவது என்னை கேட்டிருக்கலாம் தானே, நீங்கள் உண்மையாகவே லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கலாம் தானே, கேட்காமலே நீங்கள் எப்படி எங்கே இப்படி ஒரு முடிவுக்கு வரலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு எனக்கு எப்படி எங்கே தெரியும், நீங்கள் சொன்னால் தானே தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் சொல்லாட்டிலே நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கலாம் தானே, உங்களோட சைட்லேயும் பிழை இருக்குத்தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னங்க என்னில பிழை சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் இந்த பெரிய பிள்ளையை விட்டுட்டு என்னில எப்படி பிழை சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது, தயவு செய்து என்ன கோவிச்சு கொள்ளாதீங்க, நான் வந்து உங்களை வந்து குறையாக சொல்ல வரையில, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு, என்னுடைய ஒய்ஃப் வந்து எங்களோட வீட்டில் தான் இருக்கிறாங்க, ஆனால் வந்து நாங்கள் சேர்ந்து வாழவே இல்லை, அவங்க டிவோர்ஸ் போட போகிறேன்னு சொன்னதால் அவங்க டிவோர்ஸ் போடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன் காயத்ரி, என்னை புரிஞ்சு கொள்வீங்களா இப்போவாவதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படிங்க உடனே வந்து புரிஞ்சு கொள்றதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த மாதிரி வந்து நினைச்சிருக்கவே மாட்டேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டுது, நான் வந்து நீங்கள் உண்மையாகவே லவ் பண்ணுறீங்கன்னு நினச்சி வீட்டில் வேறு சொல்லலாம்னு இருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சோழன் கேட்குறாங்க, என்னங்க வீட்டில் சொல்லிட்டீங்களா, ஏங்க இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வீட்டில் சொல்லலை, சொல்லலாம்னு நினச்சிருந்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது தயவுசெய்து சொல்லிடாதீங்க, தயவு செய்து சொல்லிடாதீங்க, நான் வந்து நிலாக்காக தான் இவ்வளவெல்லாம் பண்ணினேன். ஆனால் நிலாவுமே என்ன புரிஞ்சு கொள்ளல, நீங்களுமே என்ன புரிஞ்சு கொள்ளல, பார்த்தீங்களா, யாராவது ஒருத்தராவது புரிஞ்சு கொண்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இங்கே பாருங்கள், உங்களுக்கும் உங்களோட ஒய்ஃபுக்கும் இடையில பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் தானே பேசி தீர்த்து கொள்ளணும், எதுக்கு தேவையில்லாமல் என்ன அந்த பிரச்சனையில் இழுத்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களை வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கோ இல்லை அது ஏமாற்றிட்டு போகணுமோன்னு நினைக்கல. நிலா பார்க்கும்போது உங்களோட பேசினா கொஞ்சம் வந்து மனசு மாறுவான்னு தான் நினச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் போய் முடியுமென்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையங்கன்ற மாதிரி வந்து சோழன் வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை வந்து நிலாவோட மனசை மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் எல்லா நேரமும் வந்து நான் தான் ஏமாந்து பட்டிருக்கிறேன் ஒழிய அவங்க வந்து இந்த பேச்சை கேட்குற அளவுக்கு வரவே இல்லைங்க. சரி இனியாவது கேட்பாங்களோன்னு பார்த்தா இனி அவங்க வீட்டை விட்டுட்டு தான் போயிடுவாங்க போல இருக்குது. அதை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க காயத்ரியை. என்ன ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து காயத்ரி கேட்குறாங்க. இல்லைங்க, நிலா தச்சலா வந்து இந்த பிரச்சனையை வச்சே வந்து டிவோர்ஸ் எடுத்தாலும் எடுத்துருவாங்க, வீட்டை விட்டு போனாலுமே போயிடுவாங்க. அதனால் நான் நிலாவோட நம்பரை தரேன், நீங்கள் அவங்களோட ஃபோன் பண்ணி பேசுகிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன பேசணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, சோழன் வந்து உங்களுக்காகத்தான் இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, உண்மையிலே வந்து என்ன லவ் பண்ணல, உங்களுக்காக தான் இவ்வளோ பண்ணிரா பண்ணியிருக்கிறாங்க, தயவுசெய்து அவங்கள விட்டுட்டு போயிடாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து காயத்ரிக்கு கோவம் வந்துட்டுது. என்ன நினச்சி கொண்டிருக்கிறீங்க, என்ன நானே வந்து ரொம்ப வந்து கவலையில் இருக்கிறேன், நீங்கள் ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி சொல்ல சொல்கிறீங்களே, இது கொஞ்சமாவது உங்களுக்கு நியாயமாக தெரியுதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் தயவுசெய்து பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டுப்பட்டிருக்கிறேன், தயவுசெய்து என்னை புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன் நீங்களுமே இவ்வளவு வந்து டென்ஷன் ஆகுறீங்க, ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படுறதை பார்க்கும்போது எனக்குமே கவலையாக இருக்குங்க, தயவுசெய்து என்னை புரிஞ்சு கொள்ளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து காயத்ரி வந்து சரி இப்போ கொஞ்சம் புரிஞ்சு கொள்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் புரிஞ்சு கொண்டன்றதை வந்து நானுமே வந்து ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் எனக்கு இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன ஹெல்ப், ஃபோன் பண்ணி கதைக்கணுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறீங்களா, இங்கே பாருங்கள் அவங்க ஒரு விளையாட்டுக்காக தான் பண்ணாங்க, இதெல்லாம் பெருசாக எடுக்காதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறீங்களான்னு சொல்லும்போது அதை நீங்கள் சொல்கிறது தானுங்க சரியாக இருக்கும், நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் திரும்பவும் ஒரு பொண்ணோட இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு கோவம் வரந்தானே, உங்களை நம்பிக்கை வரணும்னு சொன்னால் நீங்கள் தான் அவங்கள நம்ப வைக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன நம்ப மாட்டாங்கன்னு தாங்க நான் இந்த மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறேன், அது ஏன் அவங்களுக்கும் புரிய மாட்டேன்றதோ தெரியல. இப்போ வேறு நிலா வீட்டில் நிற்கிறாங்களோ இல்லை விட்டுட்டு போயிட்டாங்களோ தெரியல. வீட்டை போனால் அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
யாரை சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது அண்ணா தம்பி அவங்க கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, அவங்க கூட நிலாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நிலா போய் ஏதாவது சொன்னாங்கன்னு வைங்க, நீங்கள் பேசாமல் உங்களோட வீட்டுக்கே போயிருங்க, சோழனை நம்ப வேணான்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய என்னோட சேர்த்து வைக்க மாட்டாங்க. சேர்ந்து வாழு நிலா, பாவம் உனக்காகத்தான் சோழன் இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுறான்றதை சொல்லவே மாட்டேன்றாங்க. அதுதான் எனக்கு இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது, வேணுமன்றே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வேணுமெண்டே யாரும் எதுவும் பண்ணலைங்க, நீங்கள் தான் வந்து ஏதேதோ நினச்சி வேணுமெண்டே சில விஷயங்களை பண்ணுறீங்க, அது உங்களுக்கும் பிரச்சனையாக முடியுது, மற்றவங்களுக்கும் பிரச்சனையாக முடியுது. இப்போவாது அது உங்களுக்கு புரியுதா இல்லையாண்டு எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விளங்குதுங்க, எனக்கு வந்து விளங்குது, நான் செய்கிற பிரச்சனை வந்து எனக்கே எனக்கு மட்டும் இல்லை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையாக முடியுதுன்றது எனக்கு விளங்குது. ஆனால் இப்போ நிலாவை எப்படி சமாதானப்படுத்துறேன்னு தான் தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனையை எனக்கு ஏற்படுத்திட்டு இப்போ கூட நீங்கள் நிலா நிலாண்டு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையை உங்களோட வீட்டோடையே முடிச்சிருக்க வேண்டியதானே, உங்களோட வீட்டிலேயே அதை பேசி வந்து தீர்த்திருக்க வேண்டியதானே, எதுக்கு எங்களோட வீடு வரைக்கும் கொண்டு வந்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்களோட வீட்டிலேயே பிரச்சனையை தீர்த்து முடிக்காதால தானங்க உங்களை வந்து ஒரு ஹெல்ப்புக்கு நான் வந்து பயன்படுத்தலாம்னு நினைச்சேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் இதை பற்றி பேச வேணாம், தயவுசெய்து பேச வேணாம், இதோடய இதை நிறுத்திடலான்ற மாதிரி வந்து காயத்ரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் நிறுத்திடலான்னு சொல்கிறீங்க, ஆனால் நிலா நிறுத்துவாங்களோ இல்லையோ தெரியலையே, நிலா வந்து சும்மாவே வந்து நிலா கோவமாக இருக்கிறாங்க, என்ன அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், ஆனால் ரொம்ப பிடிக்கும்ன்றதை நானுமே நேரடியாக சொல்லியிருக்கிறேன், வேறு விதத்துலேயும் வந்து அவங்கள மற்றவங்க மூலமாகவும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் வந்து அவங்க வேணுமென்று பண்ணுறாங்களா அல்லது உண்மையாக பண்ணுறாங்களா தெரியலை, அவங்க வந்து டிவோர்ஸ் எடுத்துகிட்டு போகிறது தான் வந்து அவங்களோட நோக்கமாக வச்சுருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் எடுக்கிறதா நோக்கமாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பீச்சுக்கு வர சொல்லி கதைக்க பண்ணீங்களே, அதே மாதிரி நீங்களும் அவங்கள கூப்பிட்டு பீச்சிலேயோ அல்லது வேறு ஒரு இடத்துக்கோ கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு புரிய வைங்க, அவங்களுக்கு புரியும் தானே, எதுக்கு இந்த மாதிரி எங்களை வந்து ஹர்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நானும் எத்தனையோ தடவை எத்தனையோ இடத்துல கூட்டிகிட்டு போய் கதைச்சு பார்த்துருக்கிறேன், அவங்களோட ஃப்ரெண்டு மூலமாக கதைச்சு பார்த்துருக்கிறேன், கேட்க மாட்டேன்றாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது காயத்ரி கேட்குறாங்க, சோழன் இதுக்கு மிஞ்சி விளையாடாதேங்க, தயவுசெய்து யார் மேலே இந்த மாதிரி வந்து விளையாடாதீங்க, உங்களோட பர்சனல் பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்காக மற்றவங்களை வந்து விளையாட்டு பொருளாக நிற்காதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க திரும்ப திரும்ப உங்களோட விளையாடினதா என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து விளையாடலைங்க, நிலா புரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக சும்மா வந்து உங்களோட பேச்சு கொடுத்தேன், ஆனால் அதை நீங்கள் வந்து லவ்ன்னு நினைப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆரம்பத்திலே நீங்கள் இப்படி தான் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்களை தனிப்பட்ட முறையில் கதைச்சு இந்த பிரச்சனையை வந்து தீர்த்திருப்பேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து தீர்த்திருக்கவே மாட்டீங்க, வேணுமெண்டே அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக இன்னுமே என்னோட பேசிட்டு தான் இருந்திருப்பீங்கன்ற மாதிரி வந்து காயத்ரி சொல்கிறாங்க. சரிங்க, நேரமாது இப்படி சந்தித்து கதைச்சா கூட நிலா நினைப்பாங்க, ஒருவேளை வந்து காயத்ரி தான் பிடிச்சிருக்கு போல இருக்குது, இவ்வளோ நேரம் சந்தித்து கதைக்கிறாங்க என்ற மாதிரி வந்து நினைப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பாண்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சோழனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எங்கே நிற்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் இதான் வந்துடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாரு, உனக்கு காயத்ரி தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் சொல்லு, நாங்கள் வந்து நிலாவை அவங்களோட வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு உனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம், எதுக்கு தேவையில்லாமல் அந்த பொண்ணையை ஏமாற்றி இந்த பொண்ணையை ஏமாற்றிட்டு கொண்டிருக்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, தேவையில்லெல்லாம் பேசாத, இப்போ தான் நான் காயத்ரியை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறேன், இப்போ திரும்ப தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்காதேன்ற மாதிரி வந்து பல்லவனுக்கு வந்து சோழன் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஆமாம் நீ பண்ணதெல்லாம் சரின்னு நினைக்கிறியா, தப்பு தானே, நீ வந்து ஒவ்வொரு பொண்ணோடையும் பேசிகிட்டு இருப்ப, நிலா வந்து உன்னுடைய ஒய்ஃப்ன்ற பேரில் இந்த வீட்டில் உட்காந்துருக்குமென்னு நினைக்கிறியா, அந்த மாதிரியெல்லாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. எங்கே பாரு, அவங்களுக்காக கதைக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், நீ ஏதாவது பிரச்சனை பண்ணியன்னு சொன்னால் நாங்கள் நிலாண்ட பக்கம் தான் நிற்ப முடியும், உண்ட பக்கம் நிற்ப மாட்டி, நீ கொஞ்சம் கூட கனவு காணாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது தெரியுமாடா எனக்கு, நீங்கள் எந்த பக்கம் நிற்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தானே இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் போகுது, நீங்கள் வந்து எனக்காக பேசியிருந்தால் நிலா இவ்வளோ தூரம் வந்து என்னை வெறுத்திருக்க மாட்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பேசணும், ஒரே வீட்டில் தானே இருக்கிறீங்க, நீங்களே பேசி தீர்க்க வேண்டியதானே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி தீர்க்கலாத நாங்கள் வேறு வந்து பேசி தீர்க்கணுமோன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்போ இப்போ தானே நீ சொன்ன நிலாக்காகத்தான் நிற்பேன்னு சொன்னியே, இப்போ திரும்ப என்ன இவ்வளோ பேசி பேசுகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நிலாவுக்கு உன்னாலே ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் நிலாண்ட பக்கம் தான் நிற்ப மொழியோ உண்ட பக்கம் நிற்க மாட்டோம், அதை தான் சொல்ல வந்தேன், நீ பேசாமல் ஃபோனை வச்சுட்டு வீட்டை வார வழியை பாருன்னுட்டு பல்லவன் வந்து பாண்டி வந்து வச்சுட்டாங்க. சோழன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், எங்கேயும் பிரச்சனையாக இருக்குது, வீட்டை போனாலும் பிரச்சனையாக இருக்குது, யார் இந்த பிரச்சனையை புரிஞ்சு கொள்வாங்களோ தெரியல, யாராவது புரிஞ்சு கொள்ளுவீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து சொல்லலாம், யாராவது புரிய புரிஞ்சு கொள்ளுதா, யாருக்காவது புரியுதா இந்த பிரச்சனைன்ற மாதிரி வந்து சோழன் வந்து அந்த பீச்சில் இருந்து கவலைப்பட்டுட்டு சொல்கிறாங்க. காயத்ரிக்கு சொல்கிறாங்க, நீ போம்மா வீட்டுக்கு, நீ கவனமாக போ, நான் இந்த வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பத்திரமா போய் சேரமாண்டுட்டு போகிறாங்க. இனி வீட்டை வந்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.